لا إله إلا الله لا إله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இறை இல்லம் செல்வோம், இபாதத்தால் இணைவோம். நமது அல் உலமாவில் அன்பார்ந்த ஹாஜி ஹாஜியாக்களே, இன்னும் ஒரு சில தினங்களிலே மக்கா மதினா என்று சொல்லக்கூடிய அந்த புண்ணிய இடங்களுக்கு நாம் செல்ல இருக்கிறோம். இந்த இரண்டு இடங்களிலும் ஹாஜிகள் இரண்டு விஷயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒன்று, நேர மேலாண்மை என்று சொல்லக்கூடிய டைம் மேனேஜ்மெண்ட். இந்த டைம் மேனேஜ்மெண்ட் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனுடைய முக்கியத்துவத்தை அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையாம் திருக்குரானிலே சொல்லி காட்டுகிறான். வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர், மனிதன் நிச்சயமாக நஷ்டத்திலே இருக்கிறான். அப்ப யார் நேரத்தை சரியாக பயன்படுத்தவில்லையோ, யார் அவர்களுக்கு வழங்கப்பட்ட காலத்தை முறையாக பயன்படுத்தவில்லையோ அவர்களை நஷ்டவாளிகள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்ப இந்த டைம் மேனேஜ்மெண்ட்ல ஹாஜிகள் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏனென்றால் இது தனிப்பட்ட பயணம் அல்ல, குழுவாக நாம் பயணிக்கிறோம். குழுவாக பயணிக்கக்கூடிய நாம் ஒருவருடைய தாமதம் குழுவை பாதிக்கும் என்பதை ஹாஜிகள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை ஹாஜிகள் மிக சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். டைம் மேனேஜ்மெண்ட் ரெண்டு வகையா இருக்கு. ஒன்னு பர்சனல் டைம், உங்களுடைய தனிப்பட்ட நேரத்தை முறையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் ஊரை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்ப வேண்டுமானாலும் தூங்கலாம், எப்ப வேண்டுமானாலும் எழுந்திருக்கலாம், இப்படி ஒரு நிலை இருக்கும். ஆனா மக்கா மதினா வந்துவிட்டால் நான் இரவிலே சீக்கிரமா படுத்துருவேன், தஹஜ்ஜத்துக்கு எந்திரிப்பேன், ஃபர்லான எந்த ஒரு வக்தையும் நான் தவறு விட மாட்டேன். இன்னும் சொல்ல போனால் எல்லா வக்துகளையும் நான் ஜமாத்தாக தொழுகுவேன் என்று நாம் என்ன செய்து விட வேண்டும்? ஹாஜிகள் மனதிலே உறுதி ஏற்று என்ன செய்ய வேண்டும்? அந்த இடத்திற்கு வர வேண்டும். ஆக இது பர்சனல் டைம். இன்னொன்னு குரூப் டைம் மேனேஜ்மெண்ட், குழுவிற்காக நம்முடைய நேரத்தை முறையாக பயன்படுத்துதல். பொதுவாக மக்கா மதினாவிலே நாம் ஜியாரத் செல்லக்கூடிய இடங்களுக்கு நம்மை அழைத்து செல்லக்கூடிய பேருந்துகள் லாட்ஜுக்கு முன்னாடி அதிகபட்சம் பத்து நிமிடங்களுக்கு மேலால் நிற்க விட மாட்டாங்க. அங்க உள்ள சூழ்நிலை அப்படித்தான், நெருக்கடியான சூழ்நிலை, கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. அப்ப ஹாஜிகள் நாம் ஒரு குறிப்பிட்ட டைமை சொல்லிவிடுவோம், ஒன்பது மணிக்கெல்லாம் ஹாஜிகள் அனைவருமே நீங்கள் ரிசப்ஷனுக்கு வந்துருங்க அப்படின்னு சொன்னா பத்து நிமிடத்திற்கு முன்பாகவே ஹாஜிகள் என்ன செய்ய வேண்டும், வந்துவிட வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக கண்ணியமிக்க ஹாஜிகளே, இந்த டைம் மேனேஜ்மெண்ட் என்பது உங்களுடைய பர்சனல் டைம் மேனேஜ்மெண்டா இருக்கட்டும் அல்லது குரூப் டைம் மேனேஜ்மெண்டா இருக்கட்டும், நீங்கள் அதை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று இந்த நன்னேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக நாம் மக்காவிலும் மதினாவிலும் ஒரு மிகப்பெரிய எதிரியை சந்திக்க இருக்கிறோம். ஒரு சாதாரணமான எதிரி இல்லைங்க, மிகப்பெரிய எதிரி. யார் அந்த எதிரி? ஷைத்தான் என்று சொல்லக்கூடிய எதிரி. இப்ப இவனுக்கு என்ன வேலைன்னு சொன்னா, இந்த ஹாஜிகளுடைய நேரத்தை எப்படி வீணாக்குறது, இபாதத்தை எப்படி கெடுக்கிறது, இவர்களுடைய அமல்களை எப்படி பாத்திலாக்குறது, இதை மட்டுமே அவன் கவனத்துல எடுத்து என்ன செய்வான், அவன் செயல்படுவான். அவனுடைய அந்த உக்கிர தாண்டவம் இருக்கிறது அல்லவா, கோர தாண்டவம், அது சவுதி மக்கா மதினால ரொம்ப அதிகமா இருக்குங்க. பொதுவாகவே உங்கள் அனைவருக்குமே தெரியும், ஷைத்தானை நம்ம எங்க போய் கல்லால் அடிக்கிறோம்? நம்முடைய ஊர்ல அடிக்கிறோமா? இல்ல.
எங்க போய் அடிக்கிறோம்? சவுதியில போய் தான் அடிக்கிறோம். அதுக்கு என்ன காரணம்? ஷைத்தானுடைய அந்த கோர தாண்டவம் அந்த மக்காவிலும் மதினாவிலும் உச்சக்கட்டத்துல இருக்கும். அல்லாஹ்வுடைய அடியார்களை எப்படி கெடுக்க வேண்டும், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்களை எப்படி வழி தவற செய்ய வேண்டும், இறை கொள்கையை பின்பற்றவர்களுடைய இபாதத்தை எப்படி கெடுக்க வேண்டும் என்பதில அவன் என்ன செய்வான்? மும்முரமாக இருப்பான். நாம் அவனை எதிர்த்து போராட வேண்டும் என்று சொன்னால் சில விஷயங்களிலே நாம் கவனம் செலுத்த வேண்டும். ஒன்று, நம்முடைய ஓய்வுகளிலே நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி இரண்டாவது விஷயம், கோபம் என்ற ஒரு தன்மையை நாம் அங்கே கொண்டு வந்து விடக்கூடாது. இந்த பதினைந்து நாட்களும் நம்மை நாமே மாற்றிக்கொள்ள வேண்டும். சகோதரர்களே, நாம் வீட்டில சில நேரங்கள்ல கோவப்படலாம் அல்லது முன்கோபியா இருக்கலாம். நம்முடைய வார்த்தைகளை திடீரென்று என்ன செய்யலாம், பிறருடைய மனதை காயப்படுத்துமாறு நாம் பிரயோகப்படுத்தலாம். ஆனால் நாம் குழுவாக செல்லக்கூடிய நாம் அங்கே மிக கவனமாக வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவார்கள், மை எல்முனலி மா பைன லிஹைஹி, யார் இரண்டு தாடைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நாவையும், வமா பைன ஃபஹதைஹி, இரண்டு தொடைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய கற்பையும் எனக்காக பாதுகாத்துக் கொள்வாரோ, அல்முனு லஹுல் ஜன்னா, அவருக்காக நான் சொர்க்கத்துக்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்கிறார்கள் நம்முடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி என்று சொன்னால் நம்முடைய நாவை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும், நம்முடைய வார்த்தைகளை அளந்து நாம் பேச வேண்டும். இன்னும் சொல்ல போனால் யாருடைய மனதையும் புண்படுத்தி விட முடிய புண்படுத்தக்கூடிய நிலையில பேசிவிடக்கூடாது. நாம் குடும்பமாக வருவோம், மனைவியோடு வருவோம், பிள்ளைகளோடு வருவோம், நட்போடு வருவோம், உறவோடு வருவோம். அவர்களை காயப்படுத்துற மாதிரி என்ன செஞ்சிடக்கூடாது, பேசிடக்கூடாது. ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய அந்த இடம் இருக்கிறதே புண்ணியமிக்க இடம். அங்க நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை அளந்து பயன்படுத்த வேண்டும், ரொம்ப கவனமா பயன்படுத்தணும். ஏனென்றால் ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். ஆக ஹாஜிகளே, மிக கவனமாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த இடங்களை நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை மிக தெளிவாக அளந்து நீங்கள் பேசுங்கள். இன்னும் சொல்ல போனால் பொறுமை என்ற ஒரு கட்டுச்சாதத்தை நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும், எடுத்து செல்ல வேண்டும். இங்கிருந்து நிறைய பொருட்கள் நம்மளுடைய பயன்பாட்டுக்கு எடுத்து செல்வோம். அதுல முதல் பொருளாக எழுதியிருக்க வேண்டும், பொறுமை என்ற பொருள் இருக்க வேண்டும். நான் பொறுமையாக இருப்பேன், நான் கவனமாக பேசுவேன் என்ற இதுல கவனம் செலுத்தணும். ஏனென்றால் இந்த உம்ராவுடைய பயணம் என்பது நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய பயணம், நம்முடைய பாவத்தை நீக்கக்கூடிய பயணம். அங்க போய் பாவத்தை என்ன செஞ்சிடக்கூடாது, நம்ம சுமந்துடக்கூடாது. பொதுவாக மக்காவில நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களுக்கும் ஒரு லட்சம் நன்மை உண்டு. நம்முடைய தொழுகையாக இருக்கட்டும், இபாதத்தாக இருக்கட்டும், குர்ஆன் ஓதுவதாக இருக்கட்டும், சதக்கா செய்வதாக இருக்கட்டும், எந்த அமல் செய்தாலும் நமக்கு ஒரு லட்சம் நன்மை. ஒரு சொல்ல போனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், உன்னுடைய சகோதரனை பார்த்து நீ புன்முறுவல் பூப்பது கூட உனக்கு நன்மை என்கிறார்கள். ஒருவங்களை பார்த்து சிரிச்சோம்னா நமக்கு ஒரு லட்சம் நன்மை கிடைக்குங்க. அப்படிப்பட்ட இடத்துல அவர்களுடைய மயன் மனதை நீங்கள் காயப்படுத்தினால், அவர்களை குறை கூறினால் நமக்கு எவ்வளவு பாவம் வரும்? மிகப்பெரிய பாவம் வரும்.
ஹாஜிகளே, நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். மக்காவுல நாம செய்யக்கூடிய அமல்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு லட்சம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, அப்ப செய்யக்கூடிய பாவத்துக்கு ஒரு பாவம் எழுதப்படும், அதுவும் பெரும்பாவம் தானே. நல்லா யோசித்து பார்க்கணும். அப்ப நல்லமல் செய்தால் ஒரு லட்சம் கிடைக்கும் என்று சொன்னால் நாம் செய்யக்கூடிய தவறான செயல்களுக்கும் ஒரு லட்சம் பாவம் எழுதப்படும் என்பது அந்த ஹதீஸினுடைய எதிர்மறை. ஆக மறந்துவிடக்கூடாது. நாம் செல்லக்கூடிய இடங்கள் மிக முக்கியமான இடங்கள். நன்மையை சேர்ப்பதற்காக நாம் செல்கிறோம், அங்கே பாவ பாவத்தை கழுவுவதற்காக நாம் செல்கிறோம். நம்முடைய வாழ்நாள் பாவத்தை எல்லாம் அந்த இடத்திலே நாம் அல்லாவிடத்திலே மன்றாடி அனைத்து பாவங்களை விட்டும் நீங்குவதற்காக செல்கிறோம். எனவே நம்முடைய பயணத்தை முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஹாஜிகள் இந்த இரண்டு விஷயத்துல நேர மேலாண்மை என்று சொல்லக்கூடிய டைம் மேனேஜ்மெண்ட்லேயும் அதே மாதிரி இந்த ஷைத்தானை எதிர்க்கக்கூடிய அந்த கோபத்தையும் குறைத்து வல்ல இறைவனுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய நல்லடியார்களுடைய கூட்டத்தில் நம்ம அனைவரையும் வல்ல இறைவன் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.